இன்றைக்கான தேவனுடைய வார்த்தை பெலம். ஒன்று கொரிந்தியர் நாலாம் அதிகாரம் இருபதாம் வசனம் சொல்லுது, தேவனுடைய ராஜ்யம் பேச்சிலே அல்ல பெலத்திலே உண்டாயிருக்கிறது. தேவனுடைய ராஜ்யம் பெலத்திலே உண்டாயிருக்கிறது, பேச்சிலே அல்ல. உதாரணமாக நாங்கள் எடுத்துக்கொள்வோமாக இருந்தால், நாங்கள் விசுவாசத்தை குறித்து நன்றாக பேசுகிறவர்களாக இருப்போம். ஆனால் ஒரு சிறிய பிரச்சனை எங்களுடைய வாழ்க்கையில் வந்தாலும் கூட நாங்கள் உடனடியாக சோர்வடைந்து போகிறவர்களாக இருப்போம். ஆனால் விசுவாசத்தை குறித்து எங்களை விட அழகாக யாராலும் பேச முடியாது. அவ்வளவு அழகாக விசுவாசத்தை குறித்து பேசுவோம். ஆனால் விசுவாசம் எங்களுக்குள்ள குறைவாக இருக்கும். அதைத்தான் சொல்லப்பட்டிருக்கு, தேவனுடைய ராஜ்யம் பேச்சிலே அல்ல பெலத்திலே உண்டாயிருக்கிறது. உண்மையில் எங்களுடைய விசுவாசத்தை நாங்கள் பேச்சிலே காட்டக்கூடாது, பெலத்தில காட்டுகிறவர்களாக இருக்க வேண்டும். விசுவாசம் மாத்திரமல்ல, தேவனை குறித்ததான வைராக்கியங்களும் கூட. ஒரு சில நேரங்களில் தேவனை குறித்து அவ்வளவு வைராக்கியமாக பேசுகிறோம், ஆனால் அவ்வளவு வைராக்கியமாக இருக்கிறதில்லை. எதுவாக இருந்தாலுமே தேவனுடைய ராஜ்யம் பேச்சிலே அல்ல பெலத்திலே உண்டாகி இருக்கிறது. நாங்களும் உண்மையில் தேவனுடைய ராஜ்யத்தில் பேச்சிலே வல்லவர்களாக இருக்காமல் பெலத்திலே வல்லமையுடையவர்களாக இருக்க வேண்டும். உண்மையில் எங்களுடைய செயற்பாடுகள் பேச்சிலே அல்லாமல் கிரிகை கூடாக வெளிப்படுகிறதாக இருக்க வேண்டும். Have a nice day.